Bakthi Oli நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து பார்த்தோன்னா தீபம், இப்போ வந்து பார்த்தோன்னா இப்போ வர தீபம் இருக்கு. பொதுவாக நம்ம வீட்டுல தீபம் போடுறது நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். இந்த தீபத்துல வந்து வீட்டுல போடுறதுக்கு கோயில போடுறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்றோம்னா வீட்டுங்களில் நம்ம தீபம் போடுறோம்னு வச்சுக்கோங்க. நம்ம எழுந்த உடனே என்ன பண்றோம், தூங்கி எழுந்த உடனே குளிக்கணும். குளிச்சுட்டு பெண்கள் இருந்தா என்ன பண்ணணும், குளிச்சுட்டு நல்லா தலையெல்லாம் போய் வாரிட்டு அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா போயிட்டு நேரா விளக்கு கொளுத்தணும். அப்போ விளக்கு கொளுத்தும் போது என்ன பண்றாங்கன்னா என்ன எண்ணெய் யூஸ் பண்ணணும். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா இப்போ அஞ்சு எண்ணெய் ஏழு எண்ணெய் இதெல்லாம் வந்து பாட்டில் விற்கிறாங்க. அப்போ அந்த எண்ணெய்கள்லாம் நீங்க வீட்டுல கொளுத்தும் போது நிச்சயம் தெய்வங்கள் வராது. ஏன்னா அதுல வந்து நிறைய கலப்படம் இருக்கு. அப்போ அந்த கலப்படம் இருக்கும்போது என்ன ஆகுன்னா தெய்வங்கள் உள்ள வராது. அப்போ நம்ம எந்த எண்ணெயை வச்சு உடனே நமக்கு தெய்வம் வரும். இப்போ தெய்வம் வர்றதுக்கு உடனே வரக்கூடிய விஷயம் வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன நான் சொல்லிட்டேன்னா தேங்காய் எண்ணெய். இப்ப தேங்காய் எண்ணெய் வந்து எப்பவுமே எல்லா தெய்வங்களுக்கும் உகந்தது, அதை நீங்க எடுத்துக்கலாம். ரொம்ப விசேஷமான எண்ணெய் தேங்காய் எண்ணெய். அடுத்து பசு நெய். பசு நெய் வந்து எப்பவுமே வசித்தன்மை. அந்த பசு நெய் இந்த ரெண்டுத்தையும் என்ன பண்ணாங்கன்னா மிக்ஸ் பண்ணிங்க. ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிங்க. நீங்க என்ன பண்ணுங்கன்னா ரெண்டு இப்போ ரெண்டு லிட்டரு வந்து தேங்காய் எண்ணெய்னா ஒரு லிட்டரு நெய் ரெண்டு மூணு பாகமா பண்ணி பிரிச்சுங்க. பிரிச்சுட்டு நீங்க என்ன பண்றாங்கன்னா தாமரை திரின்னு கேளுங்க, நாட்டு மருந்துகள்ல தாமரை திரி. இந்த தாமரை திரி வந்து என்னைக்குன்னா வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை இந்த மூன்று நாள்ல வந்து தாமரை திரியில வச்சீங்கன்னா தனவசியம் வேலை செய்யும். இந்த மூன்று நாள்ல எப்படின்னா லட்சுமிக்கு உகந்தது, பணம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான விஷயம் இந்த மூணு திரியில நீங்க வச்சுட்டு வரலாம். அடுத்து வந்து பொதுவா நீங்க வந்து யூஸ் பண்றது வந்து பார்த்தோன்னா இப்ப கெட்ட சக்தியை விரட்டுறது இந்த மாதிரி நாட்களுக்குள்ள வந்து பஞ்சு திரியும் ஆஹ் வெள்ளருக்கு திரி ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி அதை வந்து மற்ற நாட்கள்ல வச்சீங்கன்னா அது வந்து என்ன பண்ணும்னா தடைகளை விளக்கும், அந்த வீட்டுல இருக்கிற கெட்ட சக்தியை நீக்கிறதுக்கு அது உண்டு. அதே மாதிரி வாரத்துல ஒரு முறை நீங்க வந்து வீட்டுங்கள இன்னொரு விஷயம் இருக்கு. இப்போ வீட்டுல வந்து ஏதாவது கெட்ட சக்தி நடமாட்டம் இருக்கு, ஒரு பயம் கொள்ளா இருக்குன்னா இரவுல வந்து பார்த்தோன்னா ஒரு சிப்பி ஒண்ணு எடுத்து இரவுல ஒரு பன்னெண்டு மணிக்கு இல்ல ஒரு பதினொன்றரை மணிக்கு வேப்ப எண்ணெயில வேப்ப எண்ணெயில வந்து தீபம் கொளுத்தி நைட்டெல்லாம் விட்டுருங்க, எரிஞ்சினே கிட்டோம். அப்படி எரியும் போது அந்த வீட்டுல இருக்கிற கெட்ட நைட்டெல்லாம் வெளியே போயிடும். அந்த மாதிரி ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சே போதும் வேப்ப எண்ணெய், அதுலதான் போதும். நீ ஏன்னா தினமும் கண்டினியூ வைக்க கூடாது. ஏன்னா தினமும் கண்டினியூ வச்சு தனவசி வேலை செய்யாது. அந்த மாதிரி பயன். சரி, வீட்டுல நம்ம என்ன பண்றோம், தினமும் விளக்கு கொளுத்தணும். எத்தனை விளக்கு வைக்கணும்? சில பேர் சந்தேகம், கிட்டத்தட்ட பார்த்தோம்னா பத்து போட்டோ வச்சிருப்பாங்க, முருகர், கிருஷ்ணர், விநாயகர். பத்துக்கும் நம்ம தீபம் வைக்க முடியுமா? முடியாது. அப்போ நீ என்ன பண்ணுவ, பத்துக்கும் ஓடி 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 வாங்கி வாங்கி ஊத்தி அப்புறம் என்னன்னு அட போப்பா நான் கடங்காராகி போட்டேன் இதே ஒண்ணுன்ட்டு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னு உன்னை என்ன சாமி கொளத்தை சொல்லிச்சா? அதெல்லாம் ஒண்ணு யாரும் கொலை தேவையில்ல, தேவையே கிடையாது. ஒரு விளக்கு மனசார ஒண்ணு வைங்க. எவ்வளவு தெய்வங்கள் இருந்தாலும் ஒரே ஒரு விளக்கு kamatchi vilakku வைங்க. அப்படி இல்லைன்னா மண்ணால் செய்யப்பட்ட விளக்கு.
ரெண்டுல ஏதாவது ஒரு விளக்க நீ மனசார வைங்க பாருங்க, நிச்சயம் அந்த வீட்டுல இருக்க அத்தனை தெய்வங்களும் அந்த விளக்கை ஏத்துக்கும். சரி, ஒன்னாச்சு. அடுத்து நம்ம என்ன பண்றோம், ஒத்தப்படையில ஒரு அஞ்சு விளக்கு வைக்கிறோம்னு வச்சுக்கலாம். அடுத்து அதுக்கு முன்ன முன்ன வந்து நம்ம என்ன பண்ணோம், பூஜை அறைக்கு உள்ள வெளியே ரெண்டு வாசப்படி, ரெண்டு வாசப்படியில ரெண்டு விளக்கு வைங்க. அந்த ரெண்டு விளக்கு வச்சுட்டு திரும்பி வீட்டுக்கு வெளியோ வீட்டுக்கு வெளியே ஒரு ரெண்டு விளக்கு, மொத்தம் அஞ்சு விளக்கு. நீங்க அந்த அஞ்சு விளக்கு இந்த திரிகளை போட்டு பொதுவா நீங்க வச்சுட்டு வந்தோம்னா நிச்சயமா அந்த வீட்டுல வந்து பார்த்தோம்னா அப்படியே தெய்வங்கள் ஜோதியா இருக்கும், ஜோதியா அப்படியே திகழக்கூடிய விஷயம் இருக்கும். அதே மாதிரி எப்பவுமே அதான் சொல்றேன், ஜோதி வடிவமா தான் இறைவன் நம்ம டக்குன்னு காண முடியும். அப்போ அந்த ஜோதி நம்ம வீட்டுல அப்படியே எரி எரிய பாருங்க, அதுல வரும் பாருங்க ஒரு நீல கலர். அப்போ அந்த நீல கலரை வச்சு நம்ம தெய்வம் இருக்குன்னு நம்மளே தெரிஞ்சுக்கலாம். யாருக்கிட்டையும் போக தேவையில்லை, எந்த குறி சொல்றவங்க ஜோதிடர் சாமியார்கிட்ட யாருக்கிட்டையும் போகாதுங்க. நீ நல்லா அதை நல்லா எரி விட்டுட்டு பாருங்க, போட்ட பூஜை நீல கலர்ல வரும். அந்த நீலம் வந்தால் நிச்சயம் அந்த வீட்டுல உங்க குலதெய்வமோ மற்ற தெய்வங்களோ ஏதாவது இருக்கும். அது ஒரு விஷயம் இருக்கு. சரி, நீங்க என்ன பண்ணுங்க, வீட்டுல கொளுத்திட்டுங்க. வீட்டுல கொளுத்தலாம், மடக்கி மடக்கி இதே சிப்பி வச்சு நீங்க பயன்படுத்திக்கலாம். கோயிலுக்கு போறங்க, கோயிலுக்கு போயிட்டு நீங்க என்ன பண்றாங்கன்னா அங்க என்ன பண்றாங்க, பைரவருக்கு போடுறவங்க, விநாயகருக்கு போடுறவங்க, நவகிரகங்களுக்கு போடுறவங்க. இங்க போடும் போது நீங்க என்ன பண்றாங்கன்னா, இப்ப இருக்கிறது என்ன பண்றாங்கன்னா நெய்கள் ஒரிஜினல் நெய் கிடையாது, எல்லாமே வந்து கொழுப்பு இதெல்லாம் கலந்துடுறாங்க. அது விட்டுருங்க, அந்த சப்ஜெக்ட் நமக்கு வேணா. இதுல வந்து டால்டா போட்டு அதே தீபம் கொளுத்துற மாதிரிலாம் வந்துடுது. அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நம்ம வந்து என்ன பண்ணோம்னா தூய்மையான தேங்காய் எண்ணெயும் பசு நெய்யும் கலந்து இங்கிருந்தே நீங்க எடுத்துட்டு போங்க. அங்க போய் தயவு செய்து சொல்றேன் வாங்காதுங்க. ஏன்னா வாங்கறதுனால தான் நிறைய அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை. அங்க போயிட்டு நீங்க கோயிலுக்கு போறங்க, கோயிலுக்கு போயிட்டு நீங்க என்ன பண்ணணும், உடனே போன உடனே என்ன பண்றாங்க, டபுக்குன்னு போறாங்க. அங்க யாராவது ஒருத்தர் ஊத்தி வச்சு கொளுத்திட்டு போவாங்க, உடனே அதுல போய் கொளுத்தி வச்சு கும்பிட்டு போறது. அப்போ அவங்க தான் வேண்டுதல் வச்சு கொளுத்திட்டு போனாங்க. நீ அதிலே போய் கொளுத்தும் போது உனக்கு எப்படி நிறைவேறும்? நிச்சயம் உங்களுக்கு பலன் கிடைக்காது. ஒண்ணு, நீங்க தனி உங்க கையால ஒரு புது சிப்பி எடுத்துட்டு போய் வச்சு அந்த இடத்துல இந்த விளக்கை கொளுத்திட்டு நீங்க வேண்டிட்டு போனாதான் நிச்சயமா உங்களுக்கு பலன் கிடைக்கும். இன்னொருத்தர் வந்து வச்சுட்டு அவங்க நிறைய வேண்டுதல், அவங்க ஒண்ணு என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு உடம்பு சரியில்லாததுக்கு வச்சிருப்பாங்க, இல்ல வேற ஏதாவது பிரச்சனைக்கு வச்சிருப்பாங்க. நீ ஒரு வேண்டுதல் இருக்கும், ரெண்டும் ஒன்னா கலந்தா எப்படி வேலை செய்யும்? எதுவுமே நிறைவேறாது. அப்போ நீங்க புதுசா எடுத்துன்னு போற விளக்கை வந்து வச்சு நீங்க அதுல கொளுத்திட்டு மனசார வேணுங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு அந்த தீப ஒளியில இறைவன் காணலாம். அப்போ உங்களுக்கு உடனே நிறைவேறும். அடுத்து வந்து அப்படி இல்லை, என்னால எல்லா சிலைக்கும் வைக்க முடியல, நான் என்ன பண்ணட்டும் அவனு கேள்வி கேட்கலாம். அப்போ நீங்க என்ன பண்ணணும், நேரா கருவறைக்கு போங்க. கருவறையில நிச்சயம் பார்த்தோன்னா எப்படி ஒரே விளக்கு வச்சு எல்லா நெய்யும் ஊத்துவாங்க. அப்போ நீங்க என்ன பண்ணுங்கன்னா ஐயர் கட்டை எடுத்துன்னு போய் அதை கொடுத்துருங்க. நிச்சயம் அது வந்து ஒரு இதுல ஓட்டுனா எல்லா தெய்வத்துக்கும் வச்சு சமம் வந்துரும். அப்ப எப்போ கருவறையில நீங்க வைக்கும் போது கோயில் முழுவதும் நீங்க தீபம் போட்ட பலன் கிடைக்கும். அதே மாதிரி முழு உங்களுக்கு சக்தி கிடைக்கும். அதே மாதிரி உனக்கு வந்து நீங்க என்ன நினைச்சு அந்த தீபம் போறவங்கள நிச்சயம் பலன் கிடைக்கும். சரி, நம்ம தீபம் போட்டோம், முடிச்சிட்டோம். அதை என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் நீங்க பாருங்க, தினமும் ஒரு கறி மாதிரி இழுத்துன்னு வருவாங்க. அது வந்து என்னன்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி தீபம் போட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தீபத்துல தேங்காய் உடைப்பாங்க. அந்த தேங்காய் வந்து இப்படி வச்சு காமிச்சு அதை எடுத்து நெத்தியில வச்சுட்டு வருவாங்க. நிச்சயமா நிச்சயமா இது வந்தாலும் இது வச்சாவே உண்மையும் நல்ல பலன் கிடைக்கும். அவ்வளவு ஒரு பெரிய சக்தி இருக்கு. ஏன்னா அதை வந்து நம்ம தீபத்துல இப்படி காமிக்கும் போது அதுல வந்து அந்த புகைப்பட்டதை எடுத்து நம்ம நெத்தியில வச்சுட்டு வரும்போது நம்ம என்ன விஷயங்கள் இருக்குமோ அது உடனே நடக்கும். அதே மாதிரி தெய்வ கடாசம் இருக்கும், அது ஒரு விஷயம் இருக்கு. அதே மாதிரி நம்ம இந்த திரிங்களை எரிஞ்சு முடிச்சிரும். இந்த திரி எரிஞ்சு முடிச்சு அந்த கறி இருக்கு பாருங்க, அந்த கறி கூட வந்து பார்த்தோன்னா அந்த காலத்துல வந்து அதை நெய் குழப்பி மைய வச்சு நிறைய விஷயங்கள் நன்மை பெற்றிருக்கிறாங்க. அந்த மாதிரியும் நிறைய பேர் பண்ணலாம். இப்ப நாங்களே இந்த கண் திஷ்டிலாம் விளங்கக்கூடிய விஷயம் போது சில மூலிகைகள் போது அந்த எரிஞ்சு முடிஞ்ச அந்த திரியுடைய சாம்பலை எடுத்துட்டு வந்து மிக்ஸ் பண்ணுவோம். ஏன்னா அதுல அந்த இறைவனுடைய சக்தி அதுல இருக்கும். அப்ப அதை எடுத்து நம்ம நெத்தியில வைக்கும் போது நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க வந்து கோயில்ல பரிகாரங்கள் போகும்போது நிச்சயமா அந்த இடத்த வந்து தூய்மையை வச்சுங்க. போயிட்டு நீங்க என்ன பண்றீங்கன்னா கண்ட இடத்துல போறது, கண்ட இடத்துல வச்சு ஊத்திட்டு கொளுத்திட்டு வந்துடுறது, அதெல்லாம் நிச்சயமா மிகப்பெரிய தவறு. நீ கொளத்தாம சும்மா போய் உக்காந்து மனசார நினைச்சிட்டு அன்பால அவரை வசியம் படுத்திக்கிட்டு வீட்டுக்கு கொண்டு போவாங்க. தயவுசெய்து சொல்றேன், இந்த மாதிரி தேவையில்லாத இடத்துல நீங்க போய் விலை கொளுத்துறது, அங்க அசுத்தம் பண்றது, இந்த மாதிரி தயவு செய்து பண்ணாதங்க. பண்ணாங்கன்னா நிச்சயமா நமக்கே அது ஒரு இது மாதிரிதான். ஏன்னா நல்லா இருக்கிறத நாமே கெடுத்துட்டு வர மாதிரி ஆயிரும். நீங்க அதனால பத்து ரூபாய் செலவு பண்ணணும், இருபது ரூபாய் செலவு பண்ணணும், நூறு ரூபாய் செலவு பண்ணணும், அதெல்லாம் தேவையில்ல. நேரா போங்க, நீ எதுவுமே வாங்கிட்டு போகாத கடவுளுக்கு. மனசை படையில வச்சு மனசை தூய்மையாக்கி மனசே நம்ம இதுதான் நினைச்சு அவருக்கு அர்ப்பணிச்சு போய் மனசுக்குள்ள வேண்டிட்டு வாங்க. நிச்சயமா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.